எல்லாருக்கும் வணக்கம்ங்க. பஞ்ச சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு பஞ்சகவ்யாவில் பார்ட் 3, மூணாவது பாகம். அதில் என்ன பார்க்க போகிறோன்னா, பஞ்சகவ்யத்தினால் பயிர்களுக்கு வந்து என்னென்ன பலன்கள் கிடைக்குது, அதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுங்கிற பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முதல்ல வந்து ஒவ்வொரு பயிர்லேயுமே என்ன பலன் கிடைக்குது. நம்ம போன வாரத்தில் சொன்ன மாதிரி வேர் வந்து நல்லா இதாகுது, தண்டு நல்லா பெருசாக வருது, இலை நிறையா வருதுலாம் சொன்னோம். இப்போ எல்லாம் ஆகிறது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து பூ நிறைய எடுக்குது, இலை நிறையா வருது, பூ நிறைய எடுக்குது, பிஞ்சு நிறையா பிடிக்குது, காய் அதிகமாக கிடைக்குது. பிஞ்சு கொட்டுறதில்ல, பழமரம் வந்து சரி, காய்கறி அது எதாலும் சரி, நோய் வர்றதில்ல. இப்போ 90 ரூபா நோய் வர்றதில்லைங்க இயற்கையாக பண்ணுறது. அப்புறம் அதனால் என்ன ஆகுது அப்படின்னா விளைச்சல் கூடுது. விளைச்சல் கூடுதா, விளைச்சல் கூடுறதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த விளைச்சல் வந்து தரமாக இருக்குது. இப்போ நெல் போட்டிருந்தீங்கன்னா நெல் வந்து எல்லா மணியுமே ஃபில்லப் ஆயிரும், பதர் இருக்காது. அப்புறம் நெல் வந்து டென்சிட்டி அதிகமாயிரும், உள்ளுக்குள்ளே வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். அப்புறம் எடை அதிகம் வரும் ஒரு மணி. அப்புறம் ஒவ்வொரு இதுலேயுமே கருதுலேயுமே பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். நிறைய எண்ணிக்கை இருக்குல்ல, எண்ணிக்கை நிறைய சொல்லியிருக்காங்க, அது எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்புறம் பதற இது இருக்காது, பிஞ்சு இது நெல் இருக்காது. அப்புறம் இதை வந்து எடை போட்டோம்னா எடை அதிகம் வரும். மற்ற நெல்லை விட நம்ம பஞ்சாயத்தில் இயற்கையில் விளைஞ்ச நெல்லை வந்து ஒரு மூட்டைக்கு குறைஞ்சபட்சம் 10 கிலோ கூடும். சில பேர்த்துக்கு 5 கிலோ வரும். மோட்டார் நெல்லுக்கெல்லாம் அதிகமாக அடித்தோம்னா சைஸ் பெருசாகிட்டே வரும். சன்னர நிலத்துக்கு நெல்லுக்கு நம்ம அதிகமாக அடிக்க முடியாது. சீரக சம்பாக்கெல்லாம் அதிகமாக அடித்தோன்னா 5000 மாதிரி சைஸ் பெருசாயிரும். அதுக்கெல்லாம் ஒரு 3 அடித்தா போதும். மற்றதுக்கெல்லாம் 5 இடம் 6 இடம் எத்தனை இடம் அடிக்கலாம். மோட்டார் ரகத்துக்கெல்லாம் அடித்த அளவுக்கு அது எடை கூட்டிகிட்டே வரும், சைஸ் பெருசாக வரும். அப்போ விளைச்சல் நமக்கு அதிகமாக வர்றதுனால நல்ல லாபம் கிடைக்குது. அது ஒரு பலன். எல்லா பயிர்லேயுமே இலவச விளைச்சல் அதிகமாக நமக்கு லாபம் தான். அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் எல்லாமே ருசியாக தனி ருசியாக இருக்கும். நெல் நம்ம அரிசி அதை அரைச்சி அரிசி ஆக்கணும்னா அரிசி வந்து இது நெல் வந்து எவ்வளோ அரிசி அவுட்புட் வருதோ அதோட இது எச்சா வரும், ரெக்கவரி அதிகமாக வரும், அரிசி அதிகம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த கொரோனா அதிகம் வராது. ஏன்னா அந்த இது கெட்டியாக இருக்கிறனால, மணி கெட்டியாக இருக்கிறனால கொரோனா அதிகம் வராது, கொரோனா அரிசி வராது. அப்போ வந்து அது நமக்கு லாபம். அப்புறம் அடுத்தது வந்து அந்த இது அரிசியெல்லாம் சமைச்சு பார்த்தாங்கன்னா வாசமாக இருக்கும். உரம் போடுறது, பூச்சி வந்து அடிக்கிறது எல்லாத்தையும் ஒரு மாதிரி குக்கர் கழட்டுன்னு ஒரு மாதிரி கப்புங்க, ஒரு மாதிரி நாற்று அடிக்கிற மாதிரி வரும். அதெல்லாம் இருக்காது, மணமாக இருக்கும். அப்புறம் அந்த அரிசியை சமையல் பண்ணோம்னா பொழுதுக்கு நஞ்சு போகாமல் வச்சுருக்கலாம், பொழுதுக்கு நஞ்சு நஞ்சு போகுது, நல்லாயிருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அனுபவம். எடை அதிகமாகறனால வாங்குகிற வியாபாரியும் அவனுக்கு சந்தேகம் வந்துடும். ஒரு நடந்த கதையை சொல்கிறேன். மோகனூரில் நண்பர் ஒருத்தர் இருந்தார், செல்வராஜன். அவர் என்ன பண்ணார், இதெல்லாம் போட்டிருந்தார். பஞ்சாயத்து வந்து நம்ம இயற்கை முறையில் பஞ்சாயத்து தெளிச்சு இது பண்ணியிருந்தாருங்க. நெல் அறுவடையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் மூட்டையில் சாக்கில் கட்டி வச்சுருந்தாங்க. வியாபாரி வந்தானுங்க. நேரம் வந்து அவர் தோட்டத்துலேயே பிளாட்ஃபார்ம் ஸ்கேல் இருக்குது, எடை போடுற மிஷின் அவரே வச்சுருக்கார். அந்த போட முடி ஒவ்வொரு மூட்டையிலையும் 10 கிலோ 5 கிலோ எச்சா வருது. அப்புறம் வியாபாரி அவங்கள்ட்ட வந்து சின்ன தராசில் போட்டு பார்த்துருக்கு, அவன் தராசில் அதுலேயே எடை எச்சத்தான் வந்திருக்குது. பெரும்பாலும் ஸ்ப்ரிங் ராத்தில் வச்சுருப்பாங்க, அதுலேயும் போட்டு பார்த்துருக்கேன், எல்லாத்துலேயும் எச்சா வந்திருக்குது. என்னடா கருமாக இருக்குது இன்றைக்கி, நம்ம நேரமே சரியில்லாட்டு இருக்குது, ரெண்டு தராசும் சரியாக வேலை செய்ய இத்தனை எடை நான் பார்த்தே இல்லை நெல்லுக்கு வர்றது, சாதாரணமாக 65 கிலோ வரும், 70 கிலோ அப்படி தான் கம்மியாக தான் வரும், இவ்வளோ வராது அப்படின்ட்டு அப்புறம் ஒரு மூட்டை கொண்டு போய் ரைஸ் மில்லில் போய் அங்கே இருக்கிற இதில் தராசு எடை போட்டு பார்த்துருக்காங்க. அங்கே எடை போட முடியாது, அங்கேயே அதே எடை தான் வருது. அப்புறம் வந்துட்டு அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருது. கேட்டிருக்கேன், என்ன மாயம் பண்ணி எப்படி இடம் வருதுன்னு கேட்க முடியாது. அவர் சொல்லியிருக்காரு, நெல் பச்சையாக இருக்கிற மாதிரி தான் எல்லாம் காஞ்சிருக்கு, நல்லா காஞ்சிருக்கு சொல்லியிருக்கிற. பஞ்சாயத்தாயிரம் தான் அடிச்சவங்க, உரம் இப்போ எல்லாம் நம்ம இது உரம் பூச்சி வந்து அடிக்கலன்னு சொல்ல முடியும். அப்புறம் நல்லா வாங்கிட்டு போய் சமையல் பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப ருசியாக இருந்திருக்கு, ரொம்ப வாசமாக இருந்திருக்கு நெல். அப்புறம் அவன் அந்த நெல் பூரா வியாபாரி விற்கலைங்க, சொந்த உபயோகத்துக்கு வீட்டுக்கு வச்சுக்கிட்டாப்புல. அதனால் வந்து இந்த பழம்லாம் கண் கூட கண்டதுங்க, ஆச்சரியப்படுற அளவுக்கு இடம் அதிகமாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா keeping quality, shelf life. Shelf life அப்படின்னா அது வந்து அதிக நாளைக்கு இருக்கும். காய்கறி, பழங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு போனால் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு 5-6 நாளைக்கு வாடாமல் இருக்கும். வாடாமல் இருந்ததுன்னா நீங்கள் வியாபாரி வாங்கி கொண்டு வச்சு விற்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உரம் போட்டு போச்சு வந்து அடிக்கிறலாம் உங்களுக்கு காலையில் வாங்கிட்டு போனால் சாயங்காலம் வாடி போயிடும். நடிகைக்கு மேக்கப் போட்டால் எப்படி இருக்கிறான், மேக்கப் கலைச்சா எல்லாம் சுருக்கமெல்லாம் வெளியே தெரியுதில்ல, அது மாதிரி ஆகி போயிடும். அதாவது செயற்கை உரங்களை போட்டு விளையிறதெல்லாம் நடிகைகள் மாற, நம்ம இப்போ இயற்கையில் விளையிறது, நம்ம பஞ்சவடிச்சு விளையிறதெல்லாம் குடும்ப பெண்கள் மாதிரி எப்பவும் லட்சிகரமாக அழகாக இருப்பாங்க. நீ ஆதிவாசிகள் பெண்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. இதெல்லாம் மேக்கப் போடுறாங்களா, சாம்பு போடுறாங்களா, ஒன்றுமே இல்லை. அந்த முகத்துலேயே அந்த கலை இருக்குது. இயற்கையாக வாழ்கிறாங்க, இயற்கையாக இருக்கிறனால அவங்களுக்கு முகமே அழகாக இருக்குது. அது மாதிரி அந்த காய்கறிகள். அப்புறம் பழங்கள் பார்த்திங்கன்னா பழங்களும் வாடாமல் இருக்குது, அதிக நாளைக்கு இருக்குது. பழங்கள் வந்து சர்க்கரை சத்து, இனிப்பு சத்து அதிகமாக இருக்குது. சுகர் கண்டென்ட் வந்து ஒரு இதை அடிக்கிறனால குறைஞ்சபட்சம் 15லேருந்து 25% அதிகமாகுது. மாம்பழம், வாழைப்பழம், எந்த பழமாக இருந்தாலும் சரி, அக்ரி யூனிவர்சிட்டியில் கோயம்புத்தூரில் அவங்க இதெல்லாம் ட்ரையல் டெஸ்ட் பண்ணி அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம சும்மா சொல்லலை. அதனால் சுவை அதிகமாக என்ன பண்ணணும், 15% 25% வேண்டாம், 10% அதிகமானால உங்களுக்கு சுவை அதிகமாகிடும். அப்போ என்ன இனிப்பாக இருக்கும், தேன் மாதிரி இருக்கும். பழங்கள் எல்லாமே ரொம்ப இனிப்பாக இருக்கும். யாருமே அது மாதிரி பார்த்து சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. மீண்டும் மீண்டும் திரும்பி நம்மளை தான் மட்டும் தான் கேட்பாங்க. மாம்பழம்லாம் தோலையும் சேர்த்து சாப்பிடலாம், அவ்வளோ இனிப்பாக இருக்குது, நல்லாயிருக்கும், கெடுதல் பண்ணாது. உரம் அடித்து இந்த கல் வச்செல்லாம் மலைக்கு கொண்டு வரோம்ல, கிராப்பிட் கல்லை வச்சு பழுக்க வச்சு கொண்டு வருவானுங்க. அதெல்லாம் உள்ள உடனே ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி இதாக வரும், ஏப்பம் வரும், சில பேருக்கு வயிற்றுல போகும், கெடுதல் பண்ணும். இயற்கையாக பழுத்த பழத்தை பொறிச்சு நம்ம முத்த நாய் கூட நம்ம இது வைக்கோல் போட்டு மூடி வச்சு ரூமில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா இயற்கையாக பழத்துக்கும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பழம் வந்து இனிப்பு சத்து அதிகமாகுதுங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு மற்றெல்லாம் எதாக இருந்தாலும் இளநியாக இருந்தாலும் இளநீ இனிப்பு அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு பயிர்லேயுமே இதெல்லாம் அதிகமாகும். இதெல்லாம் அதிகமாகிற போது அவங்களுக்கு வந்து பலன்கள் நிறைய கிடைக்கும். இது வியாபாரி விரும்பி வாங்கிட்டு போவான், வச்சு விற்கலாம், கெடாது. இந்த மாதிரி இந்த காயெல்லாம் வாங்கினா முதல் நாள் வாடி போயிடும். அடுத்த நாள் வந்து ஒன்றா ஹோட்டல்காரனுக்கு பாதி ரேட்டு கொடுக்கணும், இல்லைன்னா தூக்கி வெளியே போடணும். வேறு எதுக்கு ஆகாது, வர கொண்டு போய் ஆடு மாட்டுக்கு தான் போடுவாங்க. அதனால் அது ஒரு இதுங்க. அப்புறம் இதை சாப்பிட்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருக்குது, ஜீரணம் வந்து நல்லா ஜீரணம் ஆயிடுதுங்க, நல்லா சத்து கிடைக்கிது. நோய் நொடி இருந்தாலும் சர்க்கரை பிரஷர் எந்த வியாதி இருந்தாலும் நாளாக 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 கொஞ்சம் எல்லா வியாதியும் நம்மளை விட்டு விலகி போயிடுது. நல்லா ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதனால் இது ஒவ்வொரு இது பயிர்லேயுமே அதாவது வந்து இது தேயிலையில் யூஸ் பண்ணுறாங்க, இது அஸ்ஸாமில் யூஸ் பண்ணுறாங்க, இடி பாறை கம்பெனியில் வால்பாறையில் 5000 ஏக்கர் உபயோகப்படுத்துகிறாங்க, கேரளாவில் நெல்லிமதியில் ஒரு கம்பெனியில் யூஸ் பண்ணுறாங்க தேயிலை தோட்டத்தில் நிறையா. இப்போ இதில் சிக்கிம் வந்து முதல் மாநிலம், நம்ம இந்தியாவிலேயே ஆர்கானிக்காக மாறிட்டாங்க. சிக்கிம் முதல் மாநிலம். இங்கே மாதிரி சுற்றி சுற்றி மற்ற மாநிலத்தில் நாங்கள கொண்டு வர முடியாது. அது சுற்றியெல்லாம் ஹில்ஸு, ஒரு வழியத்தை உள்ளே போகணும். அதை அங்கேயே செக் பண்ணிடுறாங்க, செக் போஸ்ட்டு செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ஒரு ராம் போச்சு வந்தாலும் உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. இப்போ 10-15 வருஷமாக நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து எல்லா பயிர்களுக்குமே தேயிலை 50 வெரைட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் கிழங்கு வகைகள், அப்புறம் மற்ற பயிர்கள் எல்லா பயிர்களுக்குமே ஃப்ளோரஸ் இது எல்லாத்துக்குமே இது பஞ்சகத்தை உபயோகப்படுத்துகிறாங்க, பஞ்சகம் நல்லா உபயோகப்படுத்துகிறாங்க. அவங்க வந்து அவங்க சீஃப் மினிஸ்டர் வந்தார், நம்ம இது ஆர்கானிக்கு எக்ஸ்போ நடந்ததுங்க, வேர்ல்டு ஆர்கானிக் காங்கிரஸ் அப்படின்ட்டு 2017 நினைக்கிறேன். 17 டெல்லியில் நொய்டாவில் நடந்தது, இன்டர்நேஷ்னல் ட்ரேட் சென்டரில் நடந்தது. நடக்கிற போது அங்கே எல்லா மாநிலத்துலேருந்து எல்லா வெளிநாட்டிலேருந்து வந்து அங்கே ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவங்கவுங்க ஸ்டால் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து சிக்கிமில் ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஒரு சில பார்ப்போம் சிக்கிம் போனோம். நாங்கள் போன நேரத்தில் சிக்கிம் ஒரு இது சீஃப் மினிஸ்டர் அங்கே இருந்தார். அங்கே நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான் பாண்டியன்ட்டு, நம்ம இது மதுரைக்காரர் தான் அங்கே வந்து ஜேடி இருக்கார், ஜாயிண்ட்டு டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் இருக்கார். அவர் தான் நம்ம பஞ்சாயத்தில் அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் போய் என்னை அறிமுகப்படுத்தி வச்சார். அறிமுகப்படுத்தி வைக்க முடியும் அவருக்கு ரொம்ப குஷி ஆகிட்டார். We are using your panchagavya in all crops, they give excellent results, <laughs> my congratulations எழுதிவிட்டு நம்ம கட்டி பிடிச்சிட்டாரு. ரொம்ப அவர் சந்தோஷம். அவர் உள்ளே போய் டீ தூளை ஒவ்வொரு வெரைட்டிலையும் எல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட்டு எல்லாம் காக்கெல்லாம் ரகலாம் நிறையா போட்டு கொடுத்தாரு. <laughs> புக்ஸு நிறையா போட்டிருக்கேன், பெரிய பெரிய புக்காக போட்டிருக்கேன். ஒரு 5-6 புக்கு தூக்க முடியல. எல்லா புக்லேயும் ஒரு காப்பி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாயிட்டு, நமக்கு மன சந்தோஷம் தானே. நம்ம இது வந்து பஞ்சாயத்தினுடைய மதிப்பு இந்த அளவுக்கு எல்லாம் தெரியுதுங்கிறப்போ அது ஒரு சந்தோஷம். அது மாதிரி இயற்கை விவசாயத்தில் வந்து நல்லா இருக்கு. டீ வந்து என்ன ஆகுதுன்னா, இது இலையில வேலை செய்யுதுன்னு சொன்னோம். இலையில் எண்ணிக்கை அதிகம் வருது, கொழுந்து நிறையா வருது, இலை வந்து அகலமாக வருது. அப்போ அது இலையை யூஸ் பண்ணுற போது டீ வந்து உங்களுக்கு கொழுந்தாக பொறிச்சாங்க அது ஒரு ரேட்டு, கொஞ்சம் முத்தினா பொறிச்சா அது ஒரு ரேட்டு, குவாலிட்டி மாறி வரும். குழந்தைக்கு வந்து குவாலிட்டி அதிகம். பஞ்சாயத்து போடுறது அதனுடைய ருசி, மனம், அரோமா கம கமன்னு இருக்கும். அரை மணி நேரத்துக்கு அந்த வாயில் ருசி இருந்துக்கலாம். போட்டு சாப்பிட்டு பார்த்தா வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதனால் டீ விளைச்சலுக்கு அதிகமாகுது. அதே மாதிரி இது பூச்செடிகளாக அடிச்சிங்கன்னா பூச்செடி என்ன பண்ணுது அப்படின்னா பூ நிறையா வருது. மல்லிகைப்பூக்கு அடிச்சிங்கன்னா மல்லிகைப்பூ நிறையா வருது, சைஸ் பெருசாக வருது, மொட்டு பெருசாக வருது, பளபளன்னு வெள்ளையாக இருக்குது. இதை வந்து ஒரு நாள் பொழுதுக்கு வாடுறது இல்லைங்க. வியாபாரி மாலையிட்டு தானே பொழுதுக்கு வாடாமல் இருக்கு, நல்லா சேல்ஸ் ஆயிரும். அப்புறம் இதில் வந்து வாசம் பயங்கரமாக இருக்குது. மற்ற பூ விட இதில் வாசம் அதிகமாக இருக்குது. வாசம் அதிகமாக இருக்கிற போது என்ன ஆகுதுன்னா மக்கள் விரும்பி வாங்குவாங்க. ஒரு இடம் இது பண்ணிட்டாங்கன்னா திரும்பி திரும்பி வாங்குவாங்க. இதுக்கு ஒரு கதை, நடந்த கதையை சொல்கிறேன். கரூரில் கொங்கு திருமண மடத்தில் ஒரு கல்யாணம் நடந்ததுங்க. கல்யாணம் நடக்கிற போது ஒரு நம்ம குருடி பக்கத்தில் மாப்பிள்ளைங்க, பொண்ணு அது பக்கத்தில் இன்னொரு ஊரில் கல்யாணம் நடந்த போது என்னாச்சு, அந்த நம்ம நண்பர் ஈஸ்வரமூர்த்தின்னு மல்லிகைப்பூ போட்டிருந்தாருங்க. அவர் பூ நல்லா வாசமாக இருக்கும். மார்க்கெட்டில் போனது முதல்ல அவர் விற்று போயிடும். அப்புறம் அவன் இது மணவர் அலங்காரம் பண்ணுறவன், பொண்ணு மாப்பிள்ளைகளை மாலை கட்டுறவன்லாம் தெரியும் நம்ம லோக்கல்காரன். அவன் வந்து மல்லிகைப்பூ அவர்கிட்டயே சொல்லி வச்சுட்டேன், வேணும் அப்படின்னு, நிறைய வேணும். அப்போ பூரா அவனே வாங்கிட்டேன். அப்புறம் மணவரெல்லாம் பூரா அலங்காரம் பண்ணி மாலைகள்லாம் பயங்கர வாசம். அப்புறம் மாப்பிள்ளைகள்லாம் எல்லாம் கேட்டிருக்காங்க, கல்யாணத்துக்கார சொந்தக்காரெல்லாம் பார்க்க முடியும், என்ன இவ்வளோ வாசமாக இருக்குன்னு கேட்க முடியும், ஜாஸ்மின் செண்டு இது அடிச்சான்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் இதுதான் மல்லிகைப்பூ இயற்கையாக விளையிறாங்க, பஞ்சம் அடிச்சு விளையிறாங்க நம்ம உள்ளூரில், அங்கே கரட்டுப்பாளத்தில் வாங்கிட்டு வந்தேன், தானப்பாளத்து பக்கத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து இது வைப்பாங்கள்ல, ஃபஸ்ட் நைட் வைப்பாங்கள்ல, அதுக்கு ஃபஸ்ட் நைட்டுக்கு பெட்டுக்கிட்டலாம் அலங்காரம் பண்ணுவாங்க. மல்லிகைப்பூவெல்லாம் மேலே தோரணமாக கட்டி விடுவாங்க, மற்ற பூவெல்லாம் கட்டி விடுவாங்க. சாமிக்கு போல் வாசமாக இருக்கும். அப்புறம் உதிரி பூ வந்து பெட்டில் உதறி விட்டுருவாங்க. விவரம் தெரிஞ்சு அது மாதிரி நல்லா பண்ணுவாங்க. அப்புறம் அந்த மாப்பிள்ளை பையன் என்ன சொல்லிட்டாரு, என்ன பண்ணி எது பண்ணி தெரியாது, அன்னைக்கு கொண்டு வந்து மல்லிகைப்பூ தான் எனக்கு வேணும், இது பண்ணாரு, இது பெட்ரூம் அலங்காரம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி அவன் அடுத்த நாள் காலையில் நேரமே வந்துட்டியா காட்டுக்கு, இன்றைக்கி யாருக்காலும் கொடுத்தாலும் இன்றைக்கி எனக்கே வேணும்னு பூரா எடுத்துகிட்டு போயிட்டியான். அது மாதிரி பொருள் நல்லா இருந்தது அப்படின்னா இது எப்போவுமே டிமாண்ட் இருக்கும். அப்புறம் அதாவது தரம் நல்லா இருக்கிற போது தானே விற்பனை ஆயிரும். அப்புறம் சரக்கு முறுக்கா செட்டியார் முறுக்கான்னு கிராமத்தில் போகணும்னு சொல்லுவாங்க. சரக்கு முறுக்கா இருந்தால் செட்டியார் வேண்டிய இல்லை, யார் வேணாலும் விற்றுக்கலாம். செட்டியார் முறுக்கமாக இருந்தாருன்னா நல்லா பேசி மட்டமான சரக்கு விற்று போடுவான், அது அவன் சாமர்த்தியம். அது மாதிரி நம்ம சரக்கு நல்லா முறுக்கமாக நல்லா இருந்தது அப்படின்னா என் மேலே வந்து வாங்கிட்டு போயிடுவேன், நம்ம கேட்குற விலைக்கு கொடுத்துட்டு போயிடுவேன். அதனால் இது மாதிரி பலன்கள் நிறைய, இது மாதிரி ஒவ்வொரு இதுலேயுமே பலன்கள் நிறையா வருது. கிழங்குகள்லாம் போடுறது, உருளைக்கிழங்கு உபயோகப்படுத்தியிருக்காங்க, நம்ம கண்டி கிழங்கு மற்ற கிழங்குகள்லாம் சேனக்கிழங்கு எல்லாம் உபயோகப்படுத்துறது எல்லாமே சைஸ் பெருசாக வருது, நல்லாயிருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு பயிர்லேயும் ஒவ்வொரு இதுலேயுமே நல்லா விளைச்சல் கிடைக்குது, நல்லா தரமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு விற்பனை பிரச்சனையே வராது, விலையும் பிரச்சனையே இருக்காது, விலை நிறைய கிடைக்கும். அதனால் நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி செல்வ செழிப்போடும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.